ஓம் சாந்தி. எல்லாரும் முயற்சியில ரொம்ப ஆர்வத்தோட ஈடுபட்டு இருக்கீங்கன்னு நம்புறேன். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகத்துல வந்து விநாசம் ஆகி, அதாவது விநாசம்னா எல்லாமே மொத்தமா பூமி மொத்தமும் அழிஞ்சிடாது அப்படின்னு நமக்கு தெரியும். பரமாத்மா நமக்கு அந்த ஞானம் கொடுத்துருக்காரு. எல்லாமே அழியாது, பூமியும் இருக்கும். பூமியில இருக்கக்கூடிய தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் ஆஃப் ஜீவராசிகள் இருக்க மாட்டாங்க. அப்பா கொசு கூட்டம் மாதிரி எல்லாரையும் கூட்டிட்டு போயிடுவாங்கன்னு தெரியும். மறுபடியும் ஸ்தாபனை நடக்கும், சொர்க்கத்தோட ஸ்தாபனை நடக்கும், அது கண்டிப்பா நமக்கு தெரியும். அதுக்கு லாஜிக்கலா நம்ம சில விஷயத்த வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ உலக அளவுல வந்து எல்லாருமே சீட் வால்ட் அப்படிங்கறது வந்து அரசாங்கம் பாதுகாத்து வச்சுட்டு வராங்க அண்டர் கிரவுண்ட்ல. அதாவது ஒவ்வொரு நாட்டிலையுமே அந்தந்த ஒரு ஒரு குளிர் பிரதேசத்துல அவங்க வந்து உலகத்துல இருக்க அவ- அவங்களோட கண்ட்ரில இருக்கிற அவங்களோட நாட்டுல இருக்கிற சீடு விதைகளை வந்து பாதுகாத்து வைக்கிறாங்களாம். அது எதுக்காக அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நம்மளோட ஞானம் தெரியாது. ஆனால் அவங்களோட இன்ட்யூஷன் படி ஆஹ் உலகத்துல வார் நடக்கலாம், நம்மளோட மக்கள் இல்லாம போகலாம், ஆனாலும் அடுத்த ஜென்ரேஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக, ஆஹ் ஜீவராசிகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, பிளான்ட்ஸ் வளரணும், செடி கொடிகள் வளரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க இந்த மாதிரி பாதுகாத்து வைக்கிறாங்கன்ற தகவல்கள் நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நார்வேன்ற கண்ட்ரி இருக்கு இல்லையா, நார்வே, என்ஓஆர்டபிள்யூஏஒய், நார்வேன்ற நாடுல வந்து உலகத்துல இருக்கிற, அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகளையுமே இருக்கக்கூடிய ஒரு பயிர் வகைகளை வைக்க, அதாவது ஆஹ் ஆஹ் விதைகளை வைக்கிறாங்க. நிறைய டைப்ஸ் என்னென்ன அரிசி விதைகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியா அவங்க வந்து எல்லா நாட்டுல இருக்கிற கூடிய செடி கொடிகள் வகைகளையும் வைக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச தெரியாத நாடு எல்லாமே. ஏன்னா அவங்களோட நம்பிக்கையின்படி என்ன அப்படின்னா, நார்வேன்ற நாட்டுல வந்து அவ்வளோவா எர்த் குவேக் வராது, ஒரு சண்டை போர் நடக்காது. நிறைய நாட்டுல இருக்கிற சீடு வால்ட் அவங்க பாதுகாத்து வச்சிருக்கிற அந்த இடத்துல இடங்கள்லாம் போர்னால அழிஞ்சிடுச்சு. ஆனால் இந்த நார்வேன்ற இடம் வந்து ரொம்ப பாதுகாப்பா இருக்கு இல்லையா, அது குளிர் பிரதேசம். அந்த இடத்த வந்து மைனஸ் எயிட்டீன் டிகிரி செல்சியஸ்ல வந்து அதை பாதுகாத்து வைக்கிறாங்க. அதனால அங்க இப்போ ஏதோ உலகத்துலயே நிறைய இடம் அழிஞ்சிருச்சு, நிறைய நாடு அழிஞ்சிருச்சு அப்படின்னாலும் இதை வச்சு இது வந்து இந்த பயிர் வகைகளை வச்சு அப்போ இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் மனித மனிதர்கள் வந்து யூஸ் பண்ணி வ- வளர வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இ- இப்போ வ- சாப்பிடுற ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாம அப்ப இப்போ அந்த காலத்துல இப்போ களி, கூழ் அதெல்லாம் வந்து ஆஹ் சாப்பிட்டாங்க. இப்போ அதெல்லாம் சாப்பிட்றது இல்ல. அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் மாறுது இல்லையா, அதுக்கேத்த மாதிரி கூட ஜெனட்டிக்கலி அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி ஆஹ் வருங்காலம் இப்படி எல்லாம் இருக்கும், அவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதையவே அவங்க வந்து ரிசர்ச் பண்ணி பாதி நிலையில வச்சிருக்காங்க, ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. வரவங்க வந்து இதை யூஸ் பண்ணி அவங்க ஒரு புது விதமான ஒரு அரிசி, புது விதமான ஒரு காய்கறியை கண்டுபிடிச்சு அவங்க வந்து அதை டெவலப் மட்டும் பண்ணா போதும், அவங்க விதைச்சு அதை ச- வச்சு சாப்பிட்டு வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல அவங்க சேகரிச்சு வைக்கிறாங்க. இப்போ நம்ம யோசிச்சு பார்த்தோம், நம்ம ஞானத்தோட யோசிச்சு பார்க்கும் பொழுது சொர்க்கம் ரொம்ப கிட்ட வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இதை மேற்கொண்டு உங்களுடைய ஆஹ் நீ நீங்களும் விசார் சாகர் வந்து பண்ணுவோம். என்ன என்ன ஐடியாஸ் வருது இதை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. என்னென்ன சர்ச் பண்ணணும் அப்படின்னா, நார்வே, அதுல இருக்கிற Doomsday seed vault, dooms D O O M S D A Y doomsday seed S E E D சீடுனா விதை, வால்ட் விஏயுஎல்டி, அதை சர்ச் பண்ணி பாருங்க. அவங்க எப்படி சேகரித்து வச்சிருக்காங்கன்ற அற்புதமான விஷயம் வந்து நான் ரொம்ப லேட்டாகவே தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இது முன்னாடி தெரியும் அப்படின்னாலும் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம இறைவனுடைய குழந்தைகள், நேரடி குழந்தைகள் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சொர்க்கம் இன்னும் கிட்ட வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி தானே இது. அவங்களுக்கு எப்படி அது தோணுச்சு அப்படின்னு தெரியல. உலக அரசாங்கம் என்னதான் போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எல்லா நாடுமே இப்போ இந்தியா பாகிஸ்தான் சண்டை போடுறதுனாலும், ரஷ்யா அமெரிக்கா சண்டை போடுறதுனாலும், ரஷ்யாவுடைய ரஷ்யா நாட்டுல இருக்கிற விதைகள் அவங்க இப்போ யூஸ் பண்ற விதையும் அங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. அமெரிக்கா ஸ்டோர் பண்ணி அமெரிக்கா சாப்பிட்ற அவங்களுடைய ஃபுட் ஐட்டம்ஸ்ல விதைகளும் அங்கேயே ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. அந்த ஒரு ஒற்றுமை அங்க வந்து தெரியுது பார்த்தீங்களா? அவங்க வந்து அவங்களுக்கு எப்படி அந்த ஒரு உந்துதல் கிடைக்குது அப்படின்றது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அடுத்த ஜென்ரேஷன் வளரட்டும், வாழணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் அவங்களுக்குள்ள வருது. நம்மளும் வேக வேகமா முன்னேறுவோம். ஆத்ம உணர்விலிருந்து பாவங்களை அழிப்போம். ஓம் சாந்தி.